ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். குறிப்பாக துலாம் ராசி நேயர்கள் பல நாட்களாக காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு கூட இதை நீங்கள் எடுத்துக்கலாங்க. ஏன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது பல்வேறு வகையில் உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஸோ அது என்னென்ன வகையில் இருக்குது, அதுக்காக நம்ம என்ன முயற்சிகள்லாம் எடுக்கணும் அப்படின்றத பற்றியும், எளிமையாக என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்தால் நம்மளால் சீக்கிரமாக வந்து முன்னேற்றம் அடைய முடியும் அப்படிங்கிறத பற்றியும் தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்குமே கிரகங்கள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. இந்த கிரகங்கள் மாறும் பொழுது தான் நமக்கு நல்ல நேரம் அப்படின்றது கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரக சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை அப்படின்னா கெட்ட நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் துளாராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா இனி தாங்க உங்களுக்கு நல்ல காலம் வந்து பிறக்க போகுது. ஸோ நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. இனி உங்களுக்கு எல்லாமே வெற்றிகள் தான். நீங்கள் கை வைக்கக்கூடிய அத்தனையுமே வந்து உங்களுக்கு வெற்றிகளையும் நிறைய வாய்ப்புகளையும் தான் கொடுக்க போகுது. ஸோ அந்த மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. விசுவாச வருடத்தினுடைய ஜூன் பதினஞ்சாம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து ஆனி மாதம் வந்து பிறக்குது. நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினாறாம் தேதி வரைக்குமே ஆனி மாதம் தான் இருக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் முக்கியமாக ஒரு சில விஷயங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்பவே வந்து சந்தோஷத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே முக்கியமானதாங்க. அதுவும் இருபத்தி ரெண்டாம் தேதி புதன் பார்த்தீங்கன்னா மிதுனத்தில் இருந்து கடகத்துக்கு வந்து மாறுவார். இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு வந்து ஆட்சியாக வந்து அமர போகிறாரு. ஸோ இதுதான் இந்த டைமில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு சொல்லலாம். வருடாந்திர கிரகங்கள் எப்போதும் போல் அதே இடத்துல தான் வந்து இருக்க போகிறாங்க. இதனுடைய அடிப்படையில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ துலாம் ராசி சித்திரை, சுவாதி, விசாகம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது பாதங்களையும் கொண்டது தான் துலாம் ராசிங்க. ஸோ துலாம் ராசியினுடைய அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா குருவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு சுப கிரகம். உங்களுக்கு அவங்க ராசி அதிபதியாகவே இருக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் உங்களுக்கு இந்த மாதம் உங்கள் ராசிக்கு வருட கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இது எல்லாமே வந்து நல்ல நிலையில தான் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நீங்கள் நினைத்தது காரியங்கள் அனைத்துமே வந்து அற்புதமாக வந்து நடந்தேற போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசி நாதன் ராசியே வந்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு விதமான சிறப்பான ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க.
மேலும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியை சம சப்தம பார்வையில் வந்து பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வையும் கூட உங்களுக்கு இருக்குது. ஸோ குருவினுடைய பார்வையும் இருக்குது, சுக்கிரனுடைய பார்வையும் இருக்குது. அப்படிங்கும் போது ரொம்ப அட்டகாசமான ஒரு வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அதுவும் ஜூன் இருபத்தொன்பதாம் தேதி வரைக்குமே ரெண்டு சுபகிரகங்களுமே உங்களுக்கு அதீத சுபத்துவத்தை தான் வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது உடல்நிலையில் நிறைய பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவர்கள் கூட சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிடலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கிரக சூழ்நிலைகள் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் எடுக்கக்கூடிய தீர்க்கமான சிந்தனைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல காரியங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நீங்கள் என்ன விஷயத்தை வேணால் எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சாவே போதும், நல்லது நடக்கும். மேலும் சுக்கிரன் குரு ரெண்டுமே வந்து இணைஞ்சு இருக்கிறதுனால எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி தாங்க. நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயமாக வந்து நடக்கும், கவலையே படாதீங்க. ஏன்னா ஒன்பதாவது இடத்துல குரு இருக்கிறதுனால வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சாத்தியமாகும். ஒருவேளை உயர்கல்விக்காக நான் வெளிநாடு போகலாமா அப்படின்னா தாராளமாக வந்து போகலாம், அதற்குரிய யோகம் இருக்குது. இந்த டைமில் உங்களுக்கு அதெல்லாம் வந்து சேர்ந்துடும். ஸோ நீங்கள் வந்து என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தாராளமாக செய்யலாம். அதே போல் உங்களுடைய தந்தையின் மூலமாக உங்களுக்கு அதீத லாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய பேரண்ட்ஸோட சப்போர்ட் இந்த டைமில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டை வந்து அவங்க கொடுக்க போகிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாவது இடத்துல சூரியனும் புதனும் வந்து இருக்காங்க, எதோட குருவோட சேர்ந்து இருக்காங்க. ஸோ இந்த மூன்று கிரகங்களுமே வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையில் எல்லா விதமான ஏற்றமும் உங்களுக்கு இருக்கும். அப்படி தான் இந்த மாதம் உங்களுக்கு வந்து பிறந்திருக்கு. அதாவது ஒன்பதாவது இடத்துல புதன் ஆட்சி பெற்று இருக்க போகிறாரு. குரு சூரியன் ஒன்பதில் வந்து இருக்க போகிறாங்க. ஸோ பெருசாக விசேஷம் கண்டிப்பாக வந்து நடக்கும். நிறைய பாக்கியங்கள் கிடைக்குங்க. இதெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க மாட்டீங்க. எந்த ஒரு வாய்ப்புக்காக பாக்கியத்துக்காக நீங்கள் பல நாட்களாக வந்து தவம் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படிலாம் கிடையாது. நீங்கள் சின்னதாக ஒரு முயற்சி எடுத்தீங்கன்னாவே போதும், அபரிவிதமான பலன்களெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு வந்து போகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் புதிய காரியங்களில் வந்து நீங்கள் ஈடுபடுவீங்க. ஸோ புதுசாக ஒரு தொழில் அமையறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. எதுவாக இருந்தாலும் சரி பயப்படாமல் வந்து செய்யுங்க. ஏன்னா எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டாம். எதுலேயுமே வந்து தயக்கமும் உங்களுக்கு வேணாம். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு துலாம் ராசினியர்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. அடுத்து ராசிக்கு அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா குரு வந்து இருக்கிறாரு. குரு வந்து ராசிக்கு அஞ்சில் வந்து பார்க்கறதுனால கண்டிப்பாக இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாத துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஐந்தாம் அதிபதி ஐந்தாவது இடத்துல வந்து இருக்கிறார். ஸோ குருவினுடைய பார்வை இருக்குது அப்படிங்கும் போது நீங்கள் கவலையே பட தேவையில்லை. சுக்கிரனும் உங்களுடைய ராசியை தான் வந்து பார்க்குறாரு. ஸோ குருவையும் பார்க்குறாரு, சுக்கிரனும் பார்க்குறாங்க. அதனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்குங்க. பொதுவாக குரு பார்த்தாலே கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. குருவுக்கு அடுத்து இருக்கக்கூடியதான் சுக்கிரன். அவரும் சுபமான ஒரு கிரகம்தான். இந்த ரெண்டு சுப கிரகங்களுமே முழுமையாக பார்வைகளை வந்து கொடுக்கும் பொழுது அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்களேன். ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ துலாம் ராசி நேயர்கள் இது வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய காலங்களை நீங்கள் நெருங்கிட்டீங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க.
சின்ன சின்ன விஷயங்களில் மாற்றங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னாலே போதும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களால் ஜெயிக்க முடியுங்க. ஏன்னா உழைப்பு அப்படின்றது அதீதமாக கொடுக்கக்கூடியவர்கள் துலாம் ராசி நேயர்கள். ஸோ உழைப்பு அப்படின்றது அதிகமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதற்குரிய வெற்றிகளும் வந்து நீங்கள் அடைஞ்சே ஆகணும் இல்லையா? இது வரைக்குமே நீங்கள் படாத பாடுகள் எல்லாம் பட்டிருக்கலாம், நிறைய கஷ்டங்களை வந்து சந்தித்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கூடுதலான பலன்களை தான் வந்து கொடுக்க இருக்குது. மேலும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி எட்டாம் இடத்துல சுக்கிரன் வந்து மறையிறாரு. அதனால் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நிச்சயமாக நீங்கள் என்ன காரியங்களை கையெடுக்கிறீங்களோ அது வந்து சிறப்பாகவே வந்து நிறைவேற்றி கொடுக்கலாங்க. நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து கிடைக்கும். அதுவும் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். ஜூன் இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டம காலம். ஸோ இந்த டைமில் நீங்கள் பயணங்களோ புதிய முயற்சிகளோ எடுக்க வேண்டாம், தவிர்த்துக்கோங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு துளசி செடி வந்து வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே கைகூடி வரத்துக்கும் தொழிலில் அபரிவிதமான ஏற்றங்களும் லாபங்களும் பார்ப்பதற்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கட்டாயமாக வந்து செய்து பாருங்கள். இந்த மாதிரி எளிமையான விஷயங்களை செய்தாலே போதும், கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு இது வரைக்குமே பண தட்டுப்பாடானது இருக்கலாம். ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவும் அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. கூட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மிகுந்த லாபம் கிடைக்கும். யார் கூடயாவது நீங்கள் ஜாயின் பண்ணி செய்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்து பார்க்காதது எல்லாமே நடக்கும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க, போடா இது என்னடா நடக்கவே இல்லை அப்படின்னு சலிச்சு போகக்கூடிய சூழ்நிலையில் தானாக வந்து உங்களுக்கு கைகூடி வருங்க. அப்படி ஒரு பாக்கியம்தான். ஸோ அதிர்ஷ்டம், அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய கஷ்டங்களும் கவலைகளும் மறையும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் நேர்மையாகவும் உங்களுடைய உழைப்புகளை நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. அதனால் இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. ஸோ அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்களை நீங்கள் அபரிவிதமான வெற்றிகளை எல்லாம் பார்க்க போகிறீங்க அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக மேலும் உங்களுக்கு இதெல்லாம் வந்து எந்த தடையும் இல்லாமல் நடக்கிறதுக்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் வந்து இந்த பதிவில் கொடுக்கப்படுதுங்க. கண்டிப்பாக அதையும் நீங்கள் செய்து பாருங்கள். பொதுவாக எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலுமே முதல்ல நமக்கு என்ன வேணும் அப்படின்னா நம்பிக்கை தான். ஆன்மீகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஆன்மீகத்துக்கு முக்கியமானது நம்பிக்கை மட்டும்தாங்க. அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் உங்களை வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய செய்யும். ஸோ கட்டாயமாக இது மாதிரியான விஷயங்களை எல்லாம் மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களும் சிறப்பாக இருக்க, தங்கு தடை இல்லாமல் எல்லாமே வந்து நல்லபடியாக நடந்து முடியறதுக்கு லக்ஷ்மி நரசிம்மரை நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க.
தொடர்ந்து நீங்கள் அந்த வழிபாடுகளை செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவில் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை துலாம் ராசினியர்களாகிய நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய மாதமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்றதெல்லாம் தெளிவாகவே பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். கட்டாயமாக உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிக்கும். இன்கேஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த விஷயங்களை உங்களுடைய நண்பர்களும் உறவுகளும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் அவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில்.